ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் மீனுக்காரம்மா கருவாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. நெத்திலி கருவாடு. இந்த கருவாடு அவங்களே வீட்டில் ரெடி பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சுத்தமாக இருந்ததுங்க. விடுவோமா நம்ம, சரி கொடுங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. அதில் பாதி எடுத்து இப்போ நம்ம வறுவல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு அப்படியே பொரியட்டும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் நம்ம வதக்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த கருவாடை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, தலைப்பகுதியும் வால் பகுதியும் கிள்ளிடுங்க. சும்மா கையாலே கிள்ளலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிள்ளிட்டு நல்லா சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சுட்டு அப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா அது மேலே உள்ள அழுக்கு, இந்த கழுத்து பகுதியில் ஒரு கருப்பாக இருக்கும், அந்த அழுக்கு எல்லாமே வெளில வந்துடும். இப்போ ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு இப்படி எடுத்துக்க வேண்டியது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு பெரிய தக்காளி பழம் பெரியசாக எடுத்திருக்கேன். அந்த தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவு. அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ணி செய்கிறேன், அதனால் இது போதுமானது. அப்படியே வதக்கி விட்டுக்குவோம். இதோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். இந்த கருவாடு வந்து ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. கருவாடு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு சும்மா செமையாக உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு அதோட அருமை தெரியும். இப்போ பாருங்கள், அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போ வந்து கருவாடை சேர்த்துக்குவோம். நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கருவாடை சேர்த்தாச்சு. அப்படியே இதை கலந்து விட்டுருவோம். பாருங்கள் எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டாலே போதும், பாட்டு சாப்பாடு உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு தான் வந்து இந்த கருவாடு வறுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சுருவோம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அப்பப்போக்கி எடுத்து கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக கருவாடு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், அப்பப்போக்கி எடுத்து கிளறி விட்டேன். சூப்பராக கருவாடு ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு பாருங்கள். பாருங்களேன், சூப்பராக வெந்து வந்துடுச்சுங்க. செமையாக இருக்குது.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதே போல் நீங்களும் கருவாடு வறுவல் பண்ணி சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி முட்டை குழம்பும் கருவாடும் வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.